வீட்டில் வசந்தி எல்லாருமே சேர்ந்து மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ வராரு சேது, வந்து உட்கார்றாரு. என்ன ஆச்சு, எதுக்காக நீங்கள் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் என்ன பிசையணுமா என்ன, பொண்ணுங்க எல்லாருமே பிசைஞ்சிட்டு எனக்கு இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நாங்களாம் அப்படிலாம் இல்லை, சூப்பராக பிசைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சப்பாத்தி மாவை பிசைகிறாரு. பிசைஞ்சு முடிச்சோடனே அப்படியே பால் மாதிரி தூக்கி தூக்கி போடுறாரு. ஐயோ மேலாம் தூக்கி போடாதீங்க, கீழே விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தமிழோட அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சூப்பராக கேட்ச் பிடிப்பேன் நான், எப்படி பிசைறேன்னு மட்டும் பாருங்க, எப்படி வித்த காட்டுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதே மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருக்காரு. அப்படியே மேலே தூக்கி போடுறாரு, கீழே பிடிக்கவே முடியாமல் போயிட்டு மண்ணில் விழுந்துடுது. அவ கரண்ட் போயிடுது. ஐயோ அத்தை கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் என்னால் கேட்ச் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் பொம்பளைங்க பிசையிறது பொம்பளைங்க தான், அவங்கவுங்க என்னென்ன வேலை செய்யணுமோ அவங்கவுங்க அதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சாரி சாரி தெரியாமல் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. சரி சரி கரண்டெல்லாம் போயிடுச்சு, எல்லாத்தையும் சாப்பாடுலாம் கொண்டு வந்து வெளியே வைக்கலாம், காத்தார வெளியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியே வைக்கிறாங்க. சேதுவும் வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, சாப்பாடுலாம் வந்து நிறைய தட்டில் போட வேண்டாம், ஒரே தட்டில் போட்டு பிசைஞ்சு எல்லாரும் ஒரு ஒரு கை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. ஓ அப்படிலாம் கூட சாப்பிடுவீங்க, நல்லா இருக்குமே, சரி எனக்கும் அப்படியே தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதே மாதிரி கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிடும் போது பாட்டு போடுறாரு. தமிழோட அப்பா அழகாக ரேடியோல பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு இந்த பாட்டு கேட்டால் தான் நல்லா இருக்கும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பாட்டெல்லாம் நல்லா கேட்டுட்டே இருக்காரு சூப்பரா. அப்போ சொல்றாங்க, ஆமா நீங்க பாட்டு கேட்கறத விட நீங்க பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அவங்க தங்கச்சி எல்லாருமே சொல்றாங்க. ஆமாங்க மாப்பிள்ளை வேற சொல்றாரு, நீங்க பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்றாங்க. தமிழோட அப்பா பழைய பாட்டை சூப்பரா பாடுறாரு. எல்லாருமே ரொம்ப கிளாப் பண்றாங்க. அதே மாதிரி தமிழோட அம்மாவும் பாடுறாங்க. எல்லாரும் பாடிட்டோம், மாப்பிள்ளை நீங்க ஒரு பாட்டு பாடுங்க, எங்களுக்கு கேட்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா பாட்டி அப்பா எல்லாருமே சொல்றாங்க. நானா நான் பாடவா, சரி சரி, என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை அப்படின்னு பாட்டு பாடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. தமிழ் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேதோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிட்டு, என்னப்பா இங்கே ஒரே மாதிரி வெக்கையாக இருக்குது, அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பழைய வீடு இல்லை, அதனால நல்லா தான்ப்பா இருக்குது, நான் சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. அப்படியாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை நல்லா தான் இருக்கேன், ஏன்னோ இடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. என்னப்பா ஆச்சு, என்ன ஆச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. ஒன்றும் இல்லைப்பா, இங்கே கரண்ட்டு போயிடுச்சு, காலையில தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஓ கரண்ட்டு போயிடுச்சா, எப்படி நைட்டெல்லாம் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. கேட்டு சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அங்கே அந்த இன்வென்டர் எல்லாத்தையும் அனுப்புறாரு. அனுப்பிட்ட உடனே இங்கே இங்கே கரண்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக கரண்ட்டு போட்டாங்க. ஆ நல்லா இருக்குது, ஆனால் இந்த வீட்டுக்கு மட்டும் கரண்ட் இருந்தால் போதாது, இந்த தெருவுக்கே கரண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதை தெருக்கு ஃபுல்லாக போட்டாங்க. அங்கே இருக்க அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வராங்க. வந்து என்ன மாப்பிள்ளை சூப்பர், எங்கள் தெருவுக்கே கரண்ட்டு கொடுத்துட்டீங்க நீங்கள், நல்ல மாப்பிள்ளை தான், எங்கள் ஊருக்கு கிடைச்ச சூப்பரான மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் தமிழை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ரொம்ப நல்ல மாப்பிள்ளை தான். அதுவும் கரண்ட்டு இப்போல்லாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் பாருங்கள் தெருவுக்கே கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க, புகழ்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. என் மாப்பிள்ளை எப்போவுமே தாராள மனசு, அவர் இது அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். அவருக்கு வந்து எப்போவுமே எல்லாருக்குமே கொடுக்கணும் தரணும் அந்த எண்ணம் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது சாதாரண விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லிட்டு சாதாரண விஷயம்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கேருந்து போகிறாரு. தமிழ் எல்லாருமே சேர்ந்து.